பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணாமலை வந்து வரும் ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஒரு போராட்டம் அறிவிக்கிறோம், உண்ணாவிரதம் அறிவிக்கிறோம். இந்த போராட்டம் எதற்கு அப்படின்னா, கொங்கு மண்டலத்தில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை உடனே வந்து திறப்புலா வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் போராட போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. அவங்க அறிவித்த உடனே திமுக என்ன செய்யுதுன்னா, நாங்கள் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய திறப்புலா நடத்துறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அறிவிக்கிறாங்க. உடனே என்ன ஆகுதுன்னா, எங்களுடைய பாரதிய ஜனதாவுடைய போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாமல் இந்த திமுக அரசு உடனே திறப்புலா வைக்கிறாங்க. நாங்கள் போராட்டத்தை அறிவிக்கலாட்டி இவங்க திறப்புலாவே வச்சிருக்க மாட்டாங்க. எங்கள் அண்ணாமலையை பார்த்து எங்கள் அண்ணாமலையுடைய போராட்டத்தையும் அவருடைய செயல்பாடையும் எதிர்க்க முடியாமல் எதிர்கொள்ள முடியாமல் அவங்க இந்த திறப்புலா வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் பெருமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் திமுக என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த திட்டமானது நிலம் கையகப்படுத்துதல், அப்புறம் குழா பதிக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களால் வந்து தடை பண்ணிக்கிட்டே வந்துச்சு. இப்போ வந்து எல்லாம் முடிச்சு அதனால வந்து நாங்கள் திறக்கிறோம் அப்படின்னு சொல்லி திமுக சார்பாக சொல்லுது. இருந்தாலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் என்ன நடந்தது, எதற்காக திறப்புலா நடக்கிறது, போராட்டம் ஏன் அறிவிக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து போட்டுக்கிற முடியும். நீங்கள் கீழே லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு இந்த பாரதிய ஜனதாவுடைய அண்ணாமலை அறிவித்த இந்த போராட்டம் வெற்றி கன்றதா அப்படிங்கிறத பார்த்துருவோம். கொங்கு மண்டலத்தில் அறுபத்தி ஏழு ஆண்டுகள் கனவு அப்படின்னா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தாங்க. இந்த திட்டத்தை எதிர்பார்த்து தான் அந்த ஒரு நான்கு ஐந்து மாவட்டங்களும் சரி, அந்த மாவட்டத்துடைய மக்களும் விவசாயிகளும் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருந்தது. காமராஜர் ஆட்சி காலத்திலே இந்த திட்டத்திற்கான ஒரு உருவாக்கம் உருவாக்கப்பட்டது. அப்ப இருந்தே வந்து இந்த திட்டம் செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு பல நோக்கில் வந்து செயல்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இது அறுபத்தி ஒன்பது ஆண்டுகள் கழித்து, அறுபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து இப்போதான் நிறைவேறுது அப்படின்னு சொல்லலாம். இதை திட்டம் அப்படின்னு பார்த்தா மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு பார்த்தீங்களா, மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து அதுவும் நீலகிரியிலேருந்து பவானி ஆறு வருது. இந்த பவானி ஆறு நேரம் என்ன பண்ணுதுன்னா, நேரம் வந்து கேரளாக்குள்ள போகுது. கேரளாக்குள்ள போய் மறுபடியும் ரிட்டர்ன் அடிச்சு நேரம் வந்து தமிழகத்துக்குள்ள வருது. வந்த அந்த ஆறு நேர கோயம்புத்தூர் மாவட்டத்துல மேட்டுப்பாளையத்துக்கு வருது. மேட்டுப்பாளையத்துல காளிங்கராயன் அணைக்கட்டு அப்படின்னு சொல்லி ஒரு அணை இருக்கு. அந்த அணையிலிருந்து ஒன்று புள்ளி அஞ்சு ஆயிரம் மில்லியன் உபரி நீரை வந்து அப்படியே வந்து விவசாய பாசனத்திற்கும் மக்களுக்கும் அப்படியே திருப்பி விடணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்துடைய நோக்கம். இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது பல கட்டங்க போராட்டங்களுக்கு அப்புறம் வந்து கடந்த எடப்பாடி அரசு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அடிக்கல் நாட்டு விழா வைக்கிறாங்க. அடிக்கல் நாட்டு விழா வச்சு அதுக்கான வேலைகள் வந்து ஆரம்பிக்கிறாங்க. வேலைகள் ஆரம்பிச்சு ஒரு அவருடைய ஆட்சியும் முடிந்தது. முடிந்து அடுத்து திமுக ஆட்சி வருது. திமுக ஆட்சி வந்து இப்போ முப்பத்தொம்போது மாதங்கள் ஆகிவிட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் அண்ணாமலை அவர்கள் வைக்கிறாங்க. திமுக வந்து முப்பத்தொம்போது மாதங்கள் ஆயிடுச்சு. முப்பத்தொம்போது மாதங்களும் வந்து இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை ஏன் நிறைவேற்றவில்லை, திறப்புலா வைக்கவில்லை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை வச்சு அவர் என்ன பண்றாருன்னா, ஆகஸ்ட் இருபதாம் தேதி நாங்கள் உண்ணாவிரதம் இருப்போம், நாடு தழுவிய உண்ணாவிரதம் இருப்போம், அந்த கட்சி சார்பாக உண்ணாவிரதம் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டத்தையும் அறிவிக்கிறார். அவர் போராட்டத்தையும் உண்ணாவிரதமும் பகிரங்கமாக அறிவித்த உடனே திமுக தலைமை என்ன செய்யுதுன்னா, ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துடைய திறப்பு விழா அப்படின்னு சொல்லி அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த இடைப்பட்ட நாள் அப்படின்னா அந்த மூன்று நாட்கள் தான். அறுபத்தேழு ஆண்டுகளாக நிறைவேறாத இந்த திட்டம் வந்து திடீர் அறிவிப்பால் எல்லோரும் திக்குமுக்காடிட்டாங்க. அந்த விவசாயிகளும் சரி, அந்த ஊர் மக்களும் சரி. இதனால கோயம்புத்தூர், திருப்பூர், நாமக்கல், சேலம் இப்படி எல்லா மாவட்டங்களும் வந்து பயன்பெறும் வகையில வந்து இந்த திட்டம் அமையுது. இந்த திட்டம் வந்து பல நில கையகப்படுத்தணும், அங்கக்கான பைப் லைன் போடணும் அப்படிங்கிற பல காரணத்தினால தடைப்பட்டுக்கிட்டே போயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லி திமுகவுடைய அரசு சொல்லுது. இல்லைங்க, இவங்க வேணும்னே தான் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க. அதனாலதான் அவர் போராட்டத்தையே அறிவிக்கிறார். போராட்டத்தை அறிவிச்ச உடனே இவங்க வந்து திறப்புல அறிவிச்ச உடனே இந்த போராட்டம் எதிர்கொள்ள முடியாமல் திமுக அரசு அண்ணாமலையுடைய ஒரு போராட்டத்தையும் உண்ணாவிரத்தையும் எதிர்கொள்ள முடியாமல் இந்த திமுக அரசு திடுதிடுன்னு சொல்லி திறப்புலா வைக்குது. இதனால எங்களுக்கு கிடைத்த வெற்றி இது, எங்கள் அண்ணாமலையாருக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டு கொள்கிறார்கள் அண்ணாமலையுடைய ஒரு ஆதரவாளர்கள். இன்னொரு சில பேர் இருக்காங்க மாற்று கட்சியை சேர்ந்தவங்க. என்ன சொல்லலாம்னா, திமுகவும் நம்ம பாரதிய ஜனதாவும் உன் அண்டர் டீலிங்ல இருக்காங்க, உள்ளுக்குள் நட்பா இருக்காங்க, வெளியே வந்து பகை மாதிரி காட்டுறாங்க. எதுல எப்படி தெரியும் அப்படின்னா, இதுவரை திமுக வந்து பல விமர்சனங்கள் பாஜக பாஜக மேல் மீது வைக்குது, ஒன்றிய அரசுன்னு வைக்குது. மத்திய அரசை பகிரங்கமா எதிர்க்கிற கட்சி அப்படின்னா திமுக அரசு தான். அப்படி இருக்க பட்சத்துல எதற்காக நூறு ரூபாய் நாணயம், கலைஞர் நாணயம் அறிவிக்கப்பட வேண்டும் மத்திய அரசு அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் அந்த நாணயம் வெளியீட்டு விழா வச்சிருக்காங்க, நாணயம் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நாணயம் வெளியீட்டு விழா வந்து திமுக அரசு வைக்க போகுது, அதுக்கு வந்து பாஜக பாஜகவுடைய அமைச்சரையும் அழைச்சிருக்காங்க, அண்ணாமலையை வந்து முதலமைச்சர் முதலமைச்சர் நேரடியாக ஃபோன்லேயே வந்து பேசி அழைச்சிருக்காரு. அவங்களுக்குள்ள ஒரு நட்பு இல்லாமலேயே அவங்க இந்த அளவு போகும் அப்படிங்கிற விஷயத்தை வைக்கிறாங்க. இல்லைங்க, இது பாஜக ஒரு பிளான் போடுது. பாஜக என்ன செய்யுதுன்னா, திமுகவை தன கூட்டணிக்குள்ள இழுக்கணும், திமுகவோட கூட்டணி வச்சுக்கணும் அப்படிங்கிறனாலதான் இந்த நெருக்கத்தை வந்து அவங்க உருவாக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவும் பாஜகவும் கூட்டணி வைத்து தமிழகத்தில் எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பிளான்ல பாஜக அந்த விஷயத்தை பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறாங்க. பல விஷயங்கள் எதிர்கட்சிகளும் மாற்றுக் கட்சிகளும் சொல்லிக்கிருந்தாலும் இன்னைக்கு இந்த போராட்டம் அப்படிங்கிறது வந்து அண்ணாமலைக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அண்ணாமலை போராட்டத்தையும் உண்ணாவிரத்தையும் அறிவித்த உடனே தான் இந்த திறப்பு விழா உடனே உடனே அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஏற்கனவே திறப்பு விழா அறிவிக்கப்பட்ட பின்னாடி போராட்டம் அறிவித்தால் குற்றச்சாட்டு அண்ணாமலை மீது வைக்கலாம். ஆனா வந்து அண்ணாமலை வந்து போராட்டம் அறிவிச்சிட்டாரு, நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன், போராட்டம் பண்ண போறேன்னு சொன்ன பின்னாடி திமுக வந்து பகிரங்கமா அத்திக்கடவு அவிநாசி திட்டம் திறப்பு அப்படின்னும்போது இங்க அண்ணாமலையுடைய போராட்டத்தையும் அவருடைய உண்ணாவிரத்தையும் எதிர்கொள்ள முடியாமல் தான் இவங்க திறப்புலா வைக்கிறாங்க அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களுடைய ஒரே கருத்து.